காஷ்மீர் விவகாரத்தில் பாகிஸ்தான் மட்டுமின்றி America உள்பட மேற்கத்திய நாடுகளை மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் கடுமையாக விமர்சனம் செய்துள்ளார். டெல்லியில் நடந்த ரைசினா உரையாடல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் நிகழ்ச்சியில் பேசிய அவர், காஷ்மீர் விவகாரத்தில் தாக்குதல் நடத்தியவர்களும் பாதிக்கப்பட்டவர்களும் சமமாக மதிப்பீடு செய்யப்பட்டனர். இதில் குற்றவாளிகள் யார்? பிரிட்டன், கனடா, பெல்ஜியம், ஆஸ்திரேலியா, America வா என்று கடுமையாக சாடியிருக்கிறார். மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் மற்றும் ஒரு ரிசர்ச் ஃபவுண்டேஷன் ஆகியவை இணைந்து டெல்லியில் ரைசினா உரையாடல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவை நடத்தியது. இதன் முக்கிய நோக்கம் என்னவென்றால், சர்வதேச அளவிலான புவிசார் அரசியல், பொருளாதாரம் உள்ளிட்டவை பற்றி உலக நாடுகள் அனைத்தும் சேர்ந்து விவாதிப்பதுதான். இதில் நியூசிலாந்து பிரதமர் கிறிஸ்டோபர் லக்ஷன், பிரதமர் மோடி ஆகியோர் சேர்ந்து இந்த நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார்கள். இதில் கியூபா, பிலிப்பைன்ஸ், ஸ்வீடன், மாலத்தீவு, பூட்டான், ஹங்கேரி, மொரீஷியஸ், லக்சம்பர்க், ஸ்லோவேனியா உள்பட பல்வேறு நாடுகளின் துணை பிரதமர்கள், வெளியுறவுத்துறை அமைச்சர்கள் பங்கேற்றனர். இந்த ரைசினா உரையாடல் தொடங்கி இரண்டாவது நாள் நிகழ்ச்சி நடந்து கொண்டிருந்தது. அப்போது மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் jaishankar பேசியிருந்தார். அந்த நேரத்தில் காஷ்மீர் விவகாரத்தில் பாகிஸ்தானை கடுமையாக விளாசினார். அது மட்டுமின்றி America உள்பட மேற்கத்திய நாடுகளின் செயல்களை விமர்சனமும் செய்திருக்கிறார். இது தொடர்பாக jaishankar என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், நாம் அனைவரும் இறையாண்மை மற்றும் பிராந்திய ஒருமைப்பாடு பற்றி பேசுகிறோம். இது ஒரு முக்கியமான கொள்கை. அதோடு உலக நாடுகள் மத்தியில் இது முக்கியமான விதிகளின் அடித்தளமாக இருக்கிறது. இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு நமக்கு சொந்தமான காஷ்மீர் பகுதியை மற்றொரு நாடு நீண்ட காலமாக சட்டவிரோதமாக ஆக்கிரமிப்பு செய்துள்ளது. இது தொடர்பாக ஐநாவிற்கு சென்றோம். அப்போது படையெடுப்பு என்பது சர்ச்சையாக மாற்றப்பட்டது. குறிப்பாக காஷ்மீரில் தாக்குதல் நடத்தியவர்களும் பாதிக்கப்பட்டவர்களும் சமமாக மதிப்பீடு செய்யப்பட்டனர். இதில் யார் குற்றவாளிகள்? இங்கிலாந்து, கனடா, பெல்ஜியம், ஆஸ்திரேலியா, America வா? மன்னிக்கவும், இந்த விஷயத்தில் எனக்கு சில கேள்விகள் உள்ளன. இன்று நாம் நாடுகளுக்கு இடையேயான அரசியல் தலையீடு பற்றி பேசுகிறோம். மேற்கத்திய நாடுகள் மற்ற நாடுகளுக்குள் செல்லும் போது அது ஜனநாயக முறையில் சுதந்திரங்களை பின்பற்றுவதாக இருக்கிறது. ஆனால் மற்ற நாடுகள் மேற்கத்திய நாடுகளின் விவகாரங்களில் தலையிடும் போது அது கெட்ட நோக்கம் கொண்டதாக வர்ணிக்கப்படுகிறது. இந்த விஷயத்தில் நமக்கும் ஒரு ஒழுங்கு, நியாயம் என்பது வேண்டும். நமக்கு வலுவான ஒரு ஐநா சபை வேண்டும். அதோடு நியாயமாக செயல்படும் ஐநா சபை வேண்டும். உலகளாவிய விஷயங்களில் சில அடிப்படை நிலைத்தன்மை என்பது அவசியம். நமக்கு கிழக்கு நாடாக உள்ள மியான்மரில் ஆட்சி கவிழ்ப்பு நடவடிக்கை உள்ளது. கடந்த ஒன்பது தசாப்தங்களாக உலகின் செயல்பாடுகளை தணிக்கை செய்வதும் அதில் நேர்மை இருந்ததா என்பது பற்றி புரிந்து கொள்வது அவசியம். இது தொடர்பாக வேறு ஒரு உரையாடல் என்பது தேவையாக இருக்கிறது. அதே போல பாகிஸ்தான் விவகாரத்தில் சம்பந்தப்பட்ட நாடுகளின் உள்நாடுகளின் ஒழுங்கை போல வெளிநாடுகளும் ஒழுங்கை கடைபிடிக்க வேண்டும். இதனை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். இல்லாவிட்டால் பெரிய நாடுகள் மட்டுமின்றி அனைத்து நாடுகளும் பாதிக்கப்படும். பொதுவாக ஒரு நாட்டின் ஒழுங்கற்ற தன்மை என்பது அந்த நாட்டின் பலனை அடிப்படையாக கொண்டதாக இருக்கும். ஆபத்தான நாடு என்பதற்கு ஒரு நாடு பெரியதாக இருக்க வேண்டும் என்று அவசியமில்லை. அது ஒரு சிறிய நாடாக கூட இருக்கலாம் என்று விமர்சனம் செய்திருக்கிறார். அதாவது காஷ்மீர் பிரச்சனையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஐநா தலையிட்டது. அப்போது ஐநாவில் செயல்பட்ட பிரிட்டன், America உள்ளிட்ட மேற்கத்திய நாடுகளின் செயல்பாடு என்பது இந்தியாவுக்கு எதிராக அமைந்தது. இதனைத்தான் Jaishankar மறைமுகமாக குறிப்பிட்டு விமர்சனம் செய்துள்ளார். இந்தியாவுக்கு விரைவில் America அதிக வரிகளை விதிக்க உள்ளதாக கூறியுள்ளது. அமெரிக்க பொருட்களுக்கு இந்தியா அதிக அளவில் வரி விதிக்கிறது. அதேபோல பதிலுக்கு பதில் இந்தியாவின் பொருட்களுக்கும் America வரி விதிக்கும் என அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் கூறியுள்ளார். இது இந்தியாவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் வகையில் உள்ளது. இப்படியான சூழலில்தான் காஷ்மீர் விவகாரத்தில் நம் நாட்டின் வெளியுறவுத்துறை அமைச்சர் Jaishankar முதலில் நீங்கள் திருந்துங்கள் என்ற பாணியில் America, Britain, கனடா உள்ளிட்ட மேற்கத்திய நாடுகளை விமர்சனம் செய்துள்ளார் என்பதையும் நாம் இங்கு குறிப்பிட்டு சொல்ல வேண்டும்.